அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S Sukumar, Veteran Corps of Signals, Secretary Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General Tamil Nadu Ex-Services League. P C D A பர்சிலிருந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் காலமாகிவிட்டால் அவர்களது வங்கிக் கணக்கு என்பது P C D A circular number six seven five படி ஃபைனல் செட்டில்மெண்ட் என்பது செய்யப்பட வேண்டும். ஆனால் ஒரு சில வங்கிகள் மறைந்த ஓய்வூதியர்களது வங்கி கணக்கை ஃபைனல் செட்டில்மெண்ட் செய்யும் போது P C D A circular number six seven five என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இதன் காரணமாகவே குடும்ப ஓய்வூதியர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. அதாவது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய குடும்ப ஓய்வூதியம் என்பது கிடைப்பதற்கு காலதாமதம் ஆகின்றது. இப்படி பல பிரச்சனைகள். இது பற்றி முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டித்தான் ஒரு வீடியோ. இந்த வீடியோவை மேற்படி விவரமாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. முன்னாள் படைவீரர் நலச்சங்க நடவடிக்கை. கிடைக்காமல் இருந்த குடும்ப ஓய்வூதியம் பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது ஜனவரி ரெண்டாயிரத்தில் கிடைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை, கிடைத்த ஓய்வூதியம், வருத்தம் தெரிவித்த வங்கி. இது பற்றித்தான் ஒரு வீடியோ. என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது இந்த கிடைக்காமல் இருந்த கிடைக்க வேண்டி. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். சுபேதார் எம் பொன்னையா, ஸ்ரீவில்லிபுத்தூர், பர்ஸிலிருந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடியவர். அவர் வந்து டுவெண்ட்டி எயிட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காலமாகிவிட்டார். ஆனால் காலமான பின்பும் பிப்ரவரி மாதத்துக்குரிய அவருடைய ஓய்வூதியம் அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகிவிட்டது. பின்பு மார்ச் மாதத்தில் அவருடைய மனைவி குடும்ப ஓய்வூதியர் திருமதி அமிர்த ஜோதி அவர்கள் வந்து அவருக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்க வேண்டி டெத் ரிப்போர்ட்டுக்காக அந்த death report initiate family pension submission என்பது பர்ஸ் போர்ட்டலில் அவங்க மார்ச் மாதம் செய்ததுனால அவங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் ஏப்ரல் மாதத்திற்கு மட்டுமே கிடைத்ததே தவிர அந்த ஜனவரி மூன்று நாள் பிப்ரவரி மார்ச் என்பது அவருக்கு கிடைக்கவில்லை. காரணம், பிசிடிஏ பர்ஸ் அவர்களுடைய அந்த circular number six seven five படி அவங்க கணவருக்கு அந்த பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் கொடுத்த பென்ஷனை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதாவது ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி நானூற்றி மு ஐம்பத்தி மூணு ரூபாயும் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அவங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வரவு செஞ்சிட்டாங்க. தென் இவங்க வந்து அந்த அவருடைய கணவருடைய பேங்க் அக்கௌண்ட், எந்த அக்கௌண்ட்டில் அவங்க பென்ஷன் வாங்கினாங்களோ அந்த அக்கௌண்ட்டை செட்டில்மெண்ட் பண்ண போகிறப்ப அவங்க பேங்க் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டாச்சுன்னா, அந்த பிப்ரவரி மாதத்தில் வரவு செய்யப்பட்ட, அவர் காலமான பின்பு வரவு செய்யப்பட்ட அந்த ஓய்வூதியத்தை முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு என்பதை அவர்கள் பிடித்தம் செய்துவிட்டு மீதமுள்ள பணத்தை அவர் வங்கி கணக்கில் என்ன இருந்ததோ அது குடும்ப ஓய்வூதியர் வங்கி கணக்கு மாற்றம் செய்துவிட்டனர். ஆனால் P C D A circular number six seven five என்பதை அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் கூறியது இந்த பிடித்தம் செய்யப்பட்ட பணம் என்பது பிசிடிஏ பர்ஸுக்கு அனுப்பப்பட்டு விடும் என்பதுதான். தென் அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த இவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரூபாய் முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு என்பதை கிடைப்பதற்கு பல கோரிக்கைகள், புகார்கள் அனுப்பியும் கிடைக்கவில்லை. சிடிஏ சென்னை சென்றும் அவர் புகார் செய்துள்ளார், ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த சம்பந்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியர் திருமதி அமிர்தஜோதி என்பவர்கள் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீசஸ் லீக் உதவியை நாடினார்கள். நாடிய பின்பு அந்த ஒரு சரியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் என்பதை தயார் செய்து சிபிஎன் கிராம் கம்ப்ளைண்ட் செய்ததன் காரணமாக அவருக்கு அந்த கிடைக்க வேண்டிய தொகை முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு என்பது twenty six January two thousand twenty சிக்ஸில் அவரது வங்கி கணக்கில் வரவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அந்த வங்கியினுடைய இமெயில் என்பதும் வந்து உள்ளது. இதுதான் ஒரு C P N gram complaint twenty three December twenty twenty ஃபைவ்ல நாங்கள் போட்டது. இது போடும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட், அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது ஓய்வூதியர் காலமான ஓய்வூதியர் பொன்னையா அவர்களுக்கு காலமான பின்பு, அதாவது டுவெண்ட்டி நைன் ஜனவரியிலிருந்து thirty first January twenty three வரைக்கும் என்ன ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் கிடை வழங்கப்பட்டது. அவர் காலமான பின்பு பிப்ரவரி மாதத்தில் என்ன ஓய்வூதியம் வழங்கப்பட்டது என்று அதை கணக்கிட்டு அதன்படி குடும்ப ஓய்வூதியருக்கு அந்த காலகட்டத்தில் ஜனவரி முதல் twenty nine January twenty three முதல் அந்த பிப்ரவரி வரைக்கும் மார்ச் வரைக்கும் என்ன ஓய்வூதியம் கிடைக்க வேண்டுமோ அதை கணக்கிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து அனுப்பப்பட்டது. அதாவது முப்பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு என்பது குறைவாக கிடைத்துள்ளது குடும்ப ஓய்வூதியருக்கு கிடைக்க வேண்டிய குடும்ப ஓய்வூதியம் என்பது. இதன்படி வங்கி என்பது ஒரு மாத காலத்திற்குள், அதாவது சிபிஎன் கிராம் உடைய இம்பேக்ட் தான், சிபிஎன் கிராம் நடவடிக்கை காரணமாகத்தான் அந்த சம்பந்தப்பட்ட வங்கி வந்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதாவது பிப்ரவரி மார்ச்சுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஓய்வூதியம், குறைவான ஓய்வூதியம் என்பது முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு என்பதை வழங்கியுள்ளார்கள். இதற்காக அவங்க இந்தியன் பேங்க் வங்கி வந்து தமிழ்நாடு டிஎன்இஎஸ்எல் ஏபிகே அவங்களுக்கு இமெயில் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் first of all we sincerely apologise for the inconvenience caused. As per our telephonic conversation today, we have transferred amount rupees thirty nine thousand eight hundred eighty two towards February twenty twenty three pension of NEFT to your State Bank account அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டாங்க. வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய தவறு தான். ஏன்னு கேட்டால் சிக்ஸ் செவன் ஃபைவ் படி, சர்க்குலர் நம்பர் படி அவங்க வந்து அந்த ஃபைனல் செட்டில்மெண்ட்டு அந்த மறைந்த ஓய்வூதியருடைய வங்கி கணக்கை செட்டில்மெண்ட் செய்யலை. அதனால் இதற்கு எடுத்துக்கொண்ட காலம் என்பது மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. சரியான நடவடிக்கை என்று இருந்தால் அதற்கு அந்த ஓய்வூதியம் என்பதை கிடைத்து கிடைக்க வாய்ப்பு என்பது உண்டு. ஆனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் என்பதை உருவாக்கி தக்க நடவடிக்கை எடுத்ததின் காரணமாகத்தான் அவர்களுக்கு இந்த அடு முக்கியமாக சிபிஎன் கிராம் வாயிலாக அதை தெரிவித்ததின் காரணமாக வங்கி அந்த தொகையை திரும்ப அந்த குடும்ப ஓய்வூதியருக்கு அவரது வங்கி கணக்கில் வரவு செய்துள்ளது. இதன் காரணமாக திருமதி அமிர்த ஜோதி அவர்கள் சங்கத்தை தொடர்பு கொண்டு மிக்க ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நன்றியை தெரிவித்தார்கள். அவர்களுடைய ஆடியோ மெசேஜும் வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்து இருந்தோம். ஏன் இந்த வீடியோன்னு கேட்டால், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தொடர்ந்து இருக்கின்றது. சம்பந்தப்பட்ட வங்கி என்பது circular number six seven five, அதாவது ஓய்வூதியராளர் பிசிடி பர்சிலிருந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் காலமாகிவிட்டால் அவர்களுடைய வங்கி கணக்கு என்பது P C D circular number six seven five படி ஃபைனல் செட்டில்மெண்ட் செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் செய்வதில்லை. ஆகையால் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள். இது முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டித்தான் இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்கள், அவர்களை சார்ந்தவர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். ஜெய்ஹிந்த்.